ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
விநாயகர் சதுர்த்தி நாள் அன்று உலக பிரசித்தி பெற்ற இந்த Pillayarpatti Karpaga Vinayagar கோயிலை வந்து தரிசனம் செய்கிறது வந்து மிகவும் நம்மளுக்கு குடுப்பனை இருந்தால் மட்டுமே இங்கே வர முடியும்.
வரும் தடைகள்
இது ஒரு பழமையான கோயில். 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட குடவரை கோயில்.
உலகத்திலே ஒளிபடாத விநாயகர் வந்து இது ஒன்று தான், வேற உலகத்தில் எங்கேயுமே கிடையாது.
நாளும் மொழி பொங்கி மாறும்
விநாயகர் தரிசனம் மட்டும் நமக்கு கிடையாது, நவகிரகங்களினோட சக்தி நம்மளுக்கு ஒருங்கிணைந்து ஒரே சக்தியாக நம்மளுக்கு கிடைக்கிறது.
அந்த புண்ணியத்துக்காக நம்ம அங்கங்கே இருந்த ஜனங்கள்லாம் ஓடி ஓடி இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இவர் வணங்கும் போது சனியினுடைய தோஷங்கள், நவகிரகங்களுடைய தோஷங்கள் எல்லாம் விலகிறதா மக்கள் நம்புறதுனால தான் லட்சக்கணக்கான பேர் நேற்றைக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிற சந்தன காப்புக்கும் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கும் இந்த ஆலயத்துக்கு வந்து வணங்குறாங்க.
எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும்ன்றதுக்காக மணி அடிக்குது. அந்த பிள்ளையாரப்பா அவர் தான் என் பாரத்தெல்லாம் இறக்கணும்.
கஜானனம் பூதகணாதிசேகிதம் கவித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு உருவமே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து 10 வருஷமாக நான் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி நான் ரொம்ப மேலே உயர்ந்து வசதியும் வாய்ப்பும் நிறைய இருக்குது. நல்ல சக்தி உள்ள விநாயகர்.
இது வந்து ஒரு பேரருள் சுரங்கம். இங்கே வந்துட்டு போனோம்னா ஒரு மன நிம்மதி கிடைக்குது, ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்ல வாழ்வாழ எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள்.
உலகின் முதல் கடவுள் விநாயகர். அந்த விநாயகரை பார்க்குறதுக்கு நம்ம எங்கெங்கேயோ போகணுங்கிறதெல்லாம் இல்லை. அதுக்காக இங்கே நம்ம தேடி வந்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா வீட்லேயுமே விநாயகர் இருக்குது, வீட்லேயே கும்பிட்டுக்கலாம். ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து கும்பிட்றது வந்து அவ்வளோ மகத்துவமானது. நம்ம தேடி வர்றது அவருக்காக நம்ம வந்து என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி அவரை தேடி வர்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அந்த புண்ணியத்துக்காக நம்ம அங்கங்கே இருந்த ஜனங்கள்லாம் ஓடி ஓடி இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட குறை நிறைகளெல்லாம் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து இந்த செதற தேங்காயை உடைச்சி அவங்க முன்னாண்ட அந்த இதை வச்சோம்னா அது நிறைவேறுங்கிற அந்த ஒரு ஆத்ம திருப்திக்கு, மக்களோட மன நிம்மதிக்கு இன்றைக்கி அவங்க எல்லாம் இன்றைக்கி ஜனங்கள் எல்லாமே தேடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் எங்கேயோ நின்றுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு விநாயகா அப்படின்னு உள்ளே எனக்கு ஒரு வழி கிடைச்சிது. உண்மையாலுமே எல்லாம் வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு வழி கிடைச்சிது. இங்கே வந்து அவரை பார்க்காம யாருமே போனது கிடையாது, போகவும் முடியாது, அவர் விடமாட்டார். இவ்வளோ கூட்டம் தான் இருக்குது. ஆனால் கூட்டத்துலேயும் வந்து அவரை காண்றதை வந்து அவ்வளோ ஒரு மகத்துவம். அந்த மகத்துவத்தை வந்து அவர் காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாரு.
சார், இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தியில் உலகத்தில் எவ்வளவோ கோவில் இருந்தாலும் இந்த கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவில். இந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
உண்மைதான். விநாயகர் சதுர்த்தி நாள் அன்று உலக பிரசித்தி பெற்ற இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலை வந்து தரிசனம் செய்கிறது வந்து மிகவும் நம்மளுக்கு கொடுப்பனை இருந்தால் மட்டுமே இங்கே வர முடியும். நான் காரைக்குடியில் எத்தனை வருஷமாக இருக்கேன். அந்த பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தரிசனம் செய்ய எனக்கு கிடைக்கவே இல்லை. இன்று தான் எனக்கு கிடைத்தது. அது மிகவும் நான் பாக்கியமாக நினைக்கிறேன்.
பொதுவாக Pillayarpatti Vinayagar கோவில் வந்து ரொம்ப சிறப்பு. இங்க வந்துட்டு போனா நம்ம மனசுல நினைக்கிற விஷயம் எல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா?
கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைத்ததே விநாயகரோட வேண்டி தான் எனக்கு வேலை கிடைச்சு. நான் ஒரு அரசு ஊழியராக பணிபுரிஞ்சு வருகிறேன். கற்பகப்பட்ட விநாயகர் வந்து தரிசனம் செய்கிறது வந்து விநாயகர் தரிசனம் மட்டும் நமக்கு கிடையாது, நவகிரகங்களினோட சக்தி நம்மளுக்கு ஒருங்கிணைந்து ஒரே சக்தியாக நம்மளுக்கு கிடைக்கிறது. அதனால தான் நம்ம Pillayarpatti Vinayagar வந்து மிகவும் உலக புகழ்பெற்ற விளங்குகிறது.
சார், இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி நாள் அன்னைக்கு அவரோட முகம் பார்க்கிற அந்த தரிசனம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் 2 தடவை போய் பார்த்துட்டு வந்தேன் இந்த கூட்டத்திலேயே. முதல் ஃபேமிலியோடு நான் வரிசையாக கூட்டத்தோடு நின்று பார்த்து 2 தடவை நான் பார்த்துட்டேன். கஷ்டப்பட்டு போய் பார்த்தா பலன் கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் கற்பக விநாயகரோட தரிசனம் முழுவதுமாக எங்களுக்கு கிடைச்சிச்சு. விநாயகரை வந்து அனைத்து பாகங்களையும் நம்ம முழுவதுமாக அவர் முழு உருவத்தையும் நம்ம தரிசனம் செய்யணும். அதில் தான் நம்மளுக்கு பெரிய பாக்கியமே நம்மளுக்கு. அது ரொம்ப கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
இது வந்து ஒரு வலம்புரி விநாயகர், பாறையில் சுயம்புவாக வந்த விநாயகர். உலகத்திலே உளிபடாத விநாயகர் வந்து இது ஒன்று தான், வேறு உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. எல்லா விநாயகரும் வந்து சிற்பிகள் வந்து மலையிலேருந்து கற்களை எடுத்து வந்து செதுக்கி அதை விக்கிரகமாக வந்து அதுக்கு உருவேற்றி அதை விநாயகரை வழிபடுறாங்க. இது வந்து உளியே படாத ஒரு விநாயகர். அதனால் இவருக்கு வந்து மிகப்பெரிய அற்புத சக்தி இருக்குது. அதனால் இங்கே வந்து இவர் வணங்கும் போது சனியினுடைய தோஷங்கள், நவகிரகங்களுடைய தோஷங்கள் எல்லாம் விலகிறதா மக்கள் நம்புறதுனால தான் லட்சக்கணக்கான பேர் நேற்றைக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிற சந்தன காப்புக்கும் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கும் இந்த ஆலயத்துக்கு வந்து வணங்குறாங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம்.
சார், உங்களை பார்த்தாலே இந்த கோவிலுக்கு வந்து நீங்க நிறைய வருஷங்களா வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தோணுது. உங்களோட வாழ்க்கையில இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நிச்சயமா ஏதாவது ஒரு அதிசயம் நடந்திருக்கும்ல, அது என்னது சார்?
அதிசயம்ங்கிறது நம்மளுடைய கர்ம வினைகள் என்னவோ அதுதான், மற்றபடி எதுவுமே கிடையாது. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் நம்ம கர்ம வினைகளை அனுபவிச்சு தான் நடக்கணும். வணங்குறதுக்கும் வணங்காதவங்களுக்கும் எல்லாருக்குமே கடவுள் வந்து ஒரே மாதிரி தான். நம்மளுடைய கர்ம வினைகள் படி நம்ம வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கணும். அந்த கர்ம வினைகளில் வந்து அதிகமான பாதிப்பு வராமல் இருக்கணும்னா மழை பெய்யும் போது குடை பிடிக்கிறோம் நனையாமல் இருக்கிறதுக்காக. அந்த மாதிரி துன்பங்கள் துயரங்கள் ஏதாவது வராமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஆலயத்துக்கு வந்து நம்ம வணங்கும் போது சிரமங்கள் துன்பங்கள் குறையும்.
எனக்கு அளவற்ற கஷ்டம், சொல்ல முடியாத கஷ்டம். இந்த அவர்கிட்ட வந்து அவர் என்னுடைய கஷ்டத்தெல்லாம் அவர்கிட்ட கொட்டிட்டு போனாலாவது எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்குன்றதுக்காக மணி அடிக்குது. அந்த பிள்ளையாரப்பா அவர் தான் என் பாரத்தெல்லாம் இறக்கணும். அளவில்லாத கஷ்டம், நிம்மதியே இல்லாத இருக்கேன். இவர்கிட்ட வந்து போனாவது எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குன்றதுக்காக வந்திருக்கிறேன்.
கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலே இந்த கோயிலுக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு 10 வருஷமாக தொடர்ச்சியாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் காலையில் வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிடுவேன். அதாவது நவகிரகங்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் இதுன்னு நான் மனசார நம்புகிறேன். அதாவது குறைகளையும் நிறைகளையும் கொடுக்கக்கூடியது நவகிரக கோயில்கள். அந்த நவகிரகங்களுடைய நிவர்த்தி பண்ணி நமக்கு அதோடைய சோதனைகளையே சாதனையாக மாற்றி கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு நான் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கேன், தொடர்ச்சியாக வருவேன்.
நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் கோயிலுக்கு வந்துகிட்ருக்கோம். இந்த கோவிலில் 9 நவகிரகங்கள் இருக்குது. இந்த கோவிலோட இது வந்து வந்தால் இது பிரச்சனைகள் நீங்கும், தடைகள்லாம் நீங்குன்ட்டு. அதே மாதிரி எங்களுக்கும் நடந்திருக்கு. அலங்காரங்கள்லாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இனிமேலும் வருவோம். கஜானனம் பூதகணார்ஜிசேகிதம் கவித்த ஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோத விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள்.
கண்ணதாசன் ஐயா வந்து இந்த கோவிலுக்காக ஒரு கவிஞர் வந்து எழுதியிருக்காரு ஒரு வசனம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலம் பல பெருக வேண்டின், கற்பக மூர்த்த தெய்வ களஞ்சியத்தை திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. அவரோட உடல்ல தான் 9 நவகிரகங்கள் வந்து குடிகொண்டிருக்காங்க. ஸோ அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாலே வாழ்க்கையில் வளம் பெறலாம் அப்படிங்கிறது பொய்யில்லை கண்ட உண்மைன்னு கவிஞர் ஐயாவே கற்பகமூர்த்தி விநாயகரை பற்றி ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, விநாயகர் சதுர்த்தி வந்து 10 நாள் பெருவிழாவாக எடுத்து பண்ணுறாங்க. அந்த 10 நாள் பெருவிழாவில் வந்து இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தியில் மோதகம் வந்து இந்த கோவிலில் தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பு இந்த கோயிலுக்கு. நான் வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன், ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். நன்றி. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
என் பேர் வந்து சாந்தி. நான் வந்து கடலூர்லேருந்து வரேன். வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கேன். 10 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு உருவமே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து 10 வருஷமாக நான் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி நான் ரொம்ப மேலே உயர்ந்து வசதியும் வாய்ப்பும் நிறைய இருக்குது. நல்ல சக்தி உள்ள விநாயகர். இது வந்து நாங்கள் அந்த சந்தன காப்பு பார்க்கறதுக்காக அடிக்கடிக்கு வரணும், வருஷத்துக்கு ஒரு முறை வரணும்னு நினைப்போம். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அந்த சந்தன காப்பை பார்த்துட்டு தேர் இழுத்துருவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மாறணும், எப்படியெல்லாம் எங்களுடைய மாற்றங்கள் வந்ததுன்றது இந்த பிள்ளையார்பட்டி விநாயகரால் தான் எங்களுக்கு வெளிச்சமே கிடைச்சிது.
இப்போ நீங்க பேசும்போது இவ்வளோ எமோஷ்னலா பேசுறீங்களே, நிச்சயமா ஏதாவது ஒரு அதிசயம் இவர் நிகழ்த்தியிருப்பார். ஏதாவது ஒரு விஷயம் எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
எனக்கு வந்து என்ன நடந்திருக்குதுன்னா, வாசல் வீடு எதுவுமே இல்லாமல் நாங்கள் லவ் பண்ணிட்டு ஓடியாந்துட்டோம். வந்ததுன்னு இங்கே தான் வந்தோம். அப்போ வந்த அடுத்த ஒரு வந்து இவர் கோயிலில் வந்துட்டு வாசலில் இறங்கிட்டு வீட்டில் போய் இறங்குனதானே ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு மண் வாங்கிக்கிங்க, அட்வான்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தாங்க. உடனே நாங்கள் மண் வாங்கணும், வீடு கட்டணும், துணைத் தலைவர் ஆகிட்டேன், வைஸ் பிரசிடெண்ட் ஆகிட்டேன். நிறைய வாய்ப்புங்க வந்து நான் இப்போ வந்து வருஷம் வருஷம் யாரையாவது ஒரு 5-6 பேரை கூப்பிட்டுக்கிட்டு வந்துடுவேன் கோயிலுக்கு. ஏன்னா நான் பட்ட இன்பத்தை வந்து மற்றவங்களும் அனுபவிக்கணுன்றதுனால எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்துடுவேன்.
இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரோட மகிமை என்னென்னா, வானம்போல் வாழ்க்கையும் நட்சத்திரம் போல் நன்மையும் நாளும் பொழுது நல்லபடியாக நவகிரகங்களும் அருளாசியை பெற்று நல்வாழ்வு வாழ இந்த Pillayarpatti Vinayagar எப்போவுமே ஒரு நல்ல அருள் கடாட்சத்தையும் பொருள் கடாட்சத்தையும் கொடுத்து நல்ல வாழ்வு வாழ எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து இங்கே பக்கத்தில் காரைக்குடியில் அழகப்ப செட்டியார் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து வர்றோம். என் பேர் அருண்குமார், இவர் பேர் மதன். எங்களுக்கு ரொம்ப மனசு கவலையாக இருக்கும் போதெல்லாம் நாங்கள் அடிக்கடி வர்றது வந்து பிள்ளையார்பட்டிக்கு தான். கவியரசர் கண்ணதாசன் சொன்ன மாதிரி உண்மையாலுமே வந்து இது வந்து ஒரு பேரருள் சுரங்கம். இங்கே வந்துட்டு போனோம்னா ஒரு மன நிம்மதி கிடைக்கிது, ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. எல்லாரும் பிள்ளையார்பட்டியை கண்டிப்பாக வந்து ஒரு தடவை பார்க்கணும்.
பழங்குடியிலேருந்து வரோம். என் பேர் உமா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். விநாயகரை பற்றி ரொம்ப சந்தோஷம்.
கிரகங்களும் ஒன்றே ஒரே இதில் இருக்குது. பிள்ளையார்பட்டி கணேசர் ஒருத்தர் தான். அதை தரிசித்தா நமக்கு உள்ள கிரகங்கள்லாம் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக விலகும்.
என்னோட பேர் தானுமூர்த்தி. நான் கன்னியாகுமரியிலேருந்து வரேம்மா. இவரை வணங்கி வழிபட்டால் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அந்த காரியம் வெற்றியாக தான் நடக்கும். அவரை வணங்கிட்டு ஒரு செயலை தொடங்கினோம்னா அது எந்த காரியம் அது சக்ஸஸாக தான் முடியும். தொடர்ந்து நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்துகிட்டே இருக்கேன். இது ஒரு பழமையான கோயில். 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட குடவரை கோயில். இந்த கோயிலெலாம் வரது ஒரு பெரிய பாக்கியம் செய்திருக்கணும். இந்த நல்ல நாளில் நான் உங்கள் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த நாள் எல்லாருக்கும் ஒரு பொன்னாலாக அமையணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருள் கொண்ட நாளும் ஒளி பொங்கி மாறும் கணநாதன் பெருமை சொல்லில் வை. மகாபாரதமே ஒளிர் தந்தத்தில் வரைந்திட்ட விநாயகன். ஈசன் மைந்த நாம் பாசமிஞ்சியே தம்பிக்கு கனியை ஈந்தவன். வேஷம் இல்லாத வாழ்வு வேண்டிட தருவான் அந்த நாயகன். ஓர் அரசடி அமர்ந்திடும் ஆனை முகத்தான் பார் உயிர் முழுவதும் காத்திடுவான் உயர்விப்பான். ஓர் அரசடி அமர்ந்திடும் ஆனை முகத்தான் பார் உயிர் முழுவதும் காத்திடுவான் உயர்விப்பான். வரும் தடைகள் யாவும் உடை தெரிய வேழ முகத்தானை என்றும் நெஞ்சில் வை. இருள் கொண்ட நாளும் ஒளி பொங்கி மாறும் கணநாதன் பெருமை சொல்லில் வை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.